ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும்,
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான நிகழ்வுகளை, அதிகார விளக்கங்களை கேட்டுக்கொண்டு தெளிவோடு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நம்ம மத்தியிலே தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, நாம் சென்ற பகுதியில் பதினைந்தாம் அதிகாரத்தை நாம் பார்த்தோம். அதில் பிளவுபட்ட அரசில் யூதா அரசன் இரண்டு அரசர்கள் பற்றியும், அதாவது அபியாம் மற்றும் ஆசா அரசர் பற்றியும், இஸ்ரேல் அரசர்கள் இரண்டு அரசர்கள் யார் யாரெல்லாம் நாதாபு, பாசா இவர்களை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்தது இப்போ பதினாறாம் அதிகாரத்தில் என்ன பார்க்க போகிறோம் தந்தையே?
அரசர்கள் முதல் புத்தகம், அதில் பதினைந்தாம் அதிகாரம் வரை இதுவரை பார்த்திருக்கிறோம்.
ஆம் தந்தையே.
அதில் குறிப்பாக நாடு இரண்டாக பிரிந்ததிலிருந்து வடநாடு தென்னாடு என்ற இரண்டு பகுதியிலும் இருக்கிற அரசர்களை நாம் இணைந்தே பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் சொன்னது போல யூதா, அதாவது தென்னாட்டைச் சேர்ந்த யூதா நாட்டைச் சேர்ந்த இரண்டு அரசர்கள் என்று சொன்னீர்கள். ரெகபயாமை சேர்த்து மூன்று அரசர்கள், ரெகொபெயாம், அபியாம், அதோடு ஆசா, இந்த மூன்று பேரை.
ஆ சரி.
இவர்கள் மூன்று பேரும் ரெகொபெயாம் சாலமோனுடைய இறப்புக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தார் தொள்ளாயிரத்தி முப்பதில். தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து அவர் வந்து தொள்ளாயிரத்தி பதிமூன்று வரை ஆட்சி செய்தார். அதன் பிறகு அவருடைய மகன் ரெகபயாமுடைய மகன் வந்து அபியாம், அவர் மூன்று ஆண்டுகள் அல்லது இரண்டு இரண்டரை ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கலாம், தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து தொள்ளாயிரத்தி பதினொன்று வரை.
அபியாம்.
அதன் பிறகு ஆசா தொள்ளாயிரத்தி பதினொன்று முதல் எண்ணூற்று எழுபது வரை ஆட்சி செய்திருக்கிறார். இந்த மூன்று பேரை பற்றித்தான் அவர்களுடைய ஆட்சி முறையை பற்றி, அவர்கள் எப்படி ஆண்டார்கள் என்பதை பற்றி பார்த்தோம். இதற்கு இணையாக நாம் வந்து தென் வடநாட்டு அரசுகளை பற்றி பார்த்தோம். அதில் குறிப்பாக மூன்று அரசர்கள், எப்பிராயிம் இனத்தைச் சேர்ந்த அல்ல எப்பிராயிம் குலத்தைச் சேர்ந்த யெரொபெயாம், அவர்தான் நாட்டை பிரிக்கிறார்.
இஸ்ரே
அவருடைய காலத்தில் தான் நாடு பிரிந்தது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே நாடு பிரிகிறது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து தொள்ளாயிரத்தி பத்து, பன்னிரெண்டு ஆண்டுகள் அவர் ஆட்சி செய்கிறார். அதன் பிறகு அவருடைய மகன் நாதாபு, அவர் இரண்டு ஆண்டுகள் தான் ஆட்சி செய்கிறார். தொள்ளாயிரத்தி ஒம்பது வரை ஆட்சி செய்கிறார். எனவே இந்த முதல் அரசராகிய யெரொபெயாமுடைய அந்த குலம், எப்ராயிம் குலம் வந்து ரெண்டு அரசர்கள், அவர்கள் ஒட்டுமொத்தமாக பதினான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார்கள், அல்லது பதினைந்து ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு நாதாபு கொலை செய்யப்பட்டு பாசா அரசனாகிறார். பாசா வந்து ஈசாக்கார் குலத்தைச் சேர்ந்தவர். அதைத்தான் நம்ம பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியிலே பார்த்தோம், எப்படி பாசா ஆட்சி செய்தார்.
பார்க்கிறோம்.
அவருடைய அந்த தொடக்க செய்தி பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி நான்கு வரை இருந்தது. இப்போ பதினாறாம் அதிகாரத்துக்கு வருவோம். ஏறக்குறைய பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய தொடர்ச்சி பாசாவினுடைய தொடர் ஆட்சி, அதைத்தான் நம்ம பதினாறாம் அதிகாரத்தில் பார்க்குறோம். இப்போ இந்த பதினாறாம் அதிகாரத்தை நாம் எப்படி பிரிக்கலாம் என்றால், பாசா ஏறக்குறைய எண்ணூற்றி எண்பத்தி ஆறு வரை ஆட்சி செய்கிறார். தொள்ளாயிரத்து ஒம்போதிலிருந்து, அதாவது நாதாபு கொலை செய்த பிறகு தொள்ளாயிரத்தி தொண்ணூ ஒம்போதிலிருந்து எண்ணூற்றி எண்பத்தி ஆறு வரை ஏறக்குறைய இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். எனவே இவருடைய ஆட்சி காலம் எப்படி என்பதிலிருந்து தொடங்கி மற்றும் இஸ்ராயல் நாட்டினுடைய பிற அரசர்களை பற்றிய செய்திகள் தான் பதினாறாம் அதிகாரம் முழுவதுமே இடம்பெறுகிறது. அப்படி பார்க்கிற போது இதை வந்து நம்ம ஐந்து பகுதிகளாக பிரிக்கலாம். இதுதான் வழக்கமாக நாம் பிரிக்கிற முறை. இந்த பதினாறாம் அதிகாரத்தை ஐந்து பகுதிகளாக பிரிக்கலாம்.
ஆம் தந்தையே.
முதல் பகுதி இஸ்ரேலின் அரசன் பாசா, பதினாறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு முடிய உள்ள வசனங்கள். இரண்டாம் பகுதி இஸ்ரேலின் அரசன் ஏலா, இது இரண்டாவது பகுதி, பதினாறாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனம். மூன்றாவது பகுதி இஸ்ரேலின் அரசர் சிம்ரி, அவர் பதினாறாம் அதிகாரம் பத்திலிருந்து இருபதாம் வசனம் வரை அவருடைய அவரை பற்றிய செய்தி இடம்பெறுகிறது. அதன் பிறகு இஸ்ரேலின் அரசர் ஓம்ரி, அந்த ஓம்ரியினுடைய அந்த பகுதி வந்து பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி எட்டு. அதன் பிறகு ஓம்ரியினுடைய மகன் இஸ்ரேலின் அரசன் ஆகாபு, இது வந்து பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்து நான்கு. ஆக இந்த ஐந்து பகுதிகளாக இப்போ நாம் இதை பார்க்கலாம். எனவே பாசா, பாசாவின் மகன் ஏலா, அந்த ஏலாவுக்கு பிறகு சிம்ரி என்கிறவர் ஆட்சி பொறுப்பேற்கிறார்.
சிம்ரி,
அதன் பிறகு சிம்ரிக்கு பிறகு ஓம்ரி, அதன் பிறகு ஓம்ரிக்கு பிறகு ஓம்ரியுடைய மகன் ஆகாப்.
ஓம்ரி, மகன் ஆகாப்பு.
ஆக இப்படி ஐந்து அரசர்களை பற்றிய வரலாற்றை சுருக்கமாக இந்த பதினாறாம் அதிகாரங்கள் தருகிறது. இதில் ஆகாப்பை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற எல்லாருமே குறுகிய பகுதிகளாக வருகின்றது. ஆகாப்பு பதினைந்தாம் பதினாறாம் அதிகாரத்தில் சுருக்கமாக சொல்லப்பட்டாலும் அவருடைய ஆட்சி காலத்தை பற்றி தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கும். பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் அதிகாரம் எல்லாம் அவருடைய ஆட்சி காலத்தை பற்றி தொடர்ந்து வரும். எனவே இப்பொழுது நாம் முதல் பகுதிக்கு வருவோம். இஸ்ரேலின் அரசர் பாசா. இது வந்து பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய தொடர்ச்சி தான். முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி நான்குடைய தொடர்ச்சி. பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரையும் அது இடம் பெறுகின்றது. இப்போ முதல் வசனம், பதினாறாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசியுங்கள்.
பாசாவுக்கு எதிராக அனானியின் மகனான ஏகுவுக்கு ஆண்டவரின் வாக்கு உரைக்கப்பட்டது.
மகனான ஏகு என்பவர் யார் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஆண்டவருடைய வாக்கு உரைக்கப்படுகிறது என்று சொன்னாலே அவர் ஒரு இறைவாக்கினர், இறைவனின் தூதர் அல்லது இறை வார்த்தையை பிறருக்கு எடுத்துச் சொல்கிற கடவுளின் மனிதர் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
இறைவாக்கினர்.
எனவே பாசாவுடைய ஆட்சி அவ்வளவு சிறப்பான ஆட்சியாக எண்ணப்படவில்லை. அதனால தான் இவருடைய ஆட்சி வந் ஆட்சி பொறுப்பேற்ற கொஞ்சம் காலத்திலே இவருக்கு எதிராக அனனியின் மகனான ஏகுவுக்கு வாக்கு உரைக்கப்படுகிறது. அந்த வாக்கு என்ன சொல்லுகிறது? இரண்டாம் வசனம்.
தூசிக்கு நிகரான உன்னை நான் உயர்த்தி என் மக்களாகிய இஸ்ரேலருக்கு தலைவராக ஏற்படுத்தினேன்.
அடிப்படையில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வடநாடு அல்லது தென்னாடு, எந்த நாடாக இருந்தாலும் அரசர் என்றால் கடவுள்தான், யாவே தான். இது அடிப்படை. சாமுவேலுக்கு யாவே சொன்னதும் அதுதான், சாமுவேல் யாவே இடத்திலே விரும்பியதும் அதுதான். அரசன் வந்து யாவையை முன்னிறுத்துகிறார். Is only a representative. யாவையை முன்னிறுத்தி ஆள்வதுதான். மக்களுக்கு தேவையானவற்றை யாவையிடமிருந்து கேட்டு பெறுவது. அவனுக்கு துணை நிற்பவர் தான் இந்த யாவையிடத்தில் பேசுவதற்கு கேட்பதற்கு துணை நிற்பவர்கள் தான் இறைவாக்கினர்கள். இப்போ இறைவாக்கினர்களுடைய இறை வார்த்தையை கேட்டுதான் ஒரு அரசன் ஆட்சி செய்ய வேண்டும். அதுவும் மக்கள் நலனுக்காக மட்டுமே ஆட்சி செய்ய வேண்டும். சாமுவேல் இதில் ரொம்ப தெளிவாக இருந்தார். ஏனென்றால் அவன் முன்வைத்த பிரச்சனையே, ஒருவன் அரசனாக வந்துவிட்டால் அவன் வந்து மக்களுடைய நிலங்களையெல்லாம் பறித்து கொள்வான், மக்களையெல்லாம் அவனுடைய தோட்டத்துக்கு வேலையாட்களாக அழைத்து கொள்வான், அவனுடைய பெண் பெண் பிள்ளைகளை எல்லாம் அவனுடைய மனைவிகளாக்கி கொள்வான். இந்த பயம் வந்து சாமுவேலுக்கும் இருந்தது, இஸ்ராயேல் இனத்திற்கும் இருந்தது. இருந்தாலும் இந்த மக்களுடைய தொடர் போராட்டத்தின் அடிப்படையில் யாவே அனுமதி கொடுக்கிறார். முதல் அரசன் ச சவுல் வருகிறான், அதன் பிறகு தாவீது வருகிறார், அதன் பிறகு சாலமோன் வருகிறார்.
தாவீது,
இப்போ சாலமோனுக்கு பிறகு நாடு இரண்டாக பிரிய வேண்டிய ஒரு சூழல் வருகின்றது. ரெகபயாம், யெரொபெயாம் என்று ரெண்டு பேராக வடநாடு தென்னாடாக பிரிகின்றார்கள். எனவே இப்போ பிரிந்தாலும், இப்படி இரண்டு நாடுகளாக விளங்கினாலும் ஏற்கனவே அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட உடன்படிக்கை என்பது ஒன்றுதான். மோசே உடன்படிக்கை தான். மோசே உடன்படிக்கை என்ன சொல்லுகிறதோ அந்த கட்டளைகளின்படி அரசர்கள் வாழ வேண்டும். அது வடநாட்டு அரசனாக இருந்தாலும் சரி, தென்னாட்டு அரசனாக இருந்தாலும் சரி. ஆனால் அங்குதான் பிரச்சனை. இந்த ரெண்டு நாட்டு அரசர்களும் உடன்படிக்கையை மீறுகிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக அருகில் இருக்கிற அண்டை நாடுகளில் உள்ள தெய்வங்கள் எல்லாம் இவர்களை ஆக்கிரமிக்கிறார்கள். அது பொனிஷியா நாடாக இருந்தாலும் சரி, சீதோன், தீர் சீதோன் நாடு தான் பொனிஷியா நாடு. அந்த பெனிஷியா நாடாக இருந்தாலும் சரி, சிரியா நாடாக இருந்தாலும் சரி, அல்லது அம்மோனாக இருந்த அம்மோன் அம்மோனியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மோவாபியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதோமியர்களாக இருந்தாலும் சரி, பிலிஸ்தியர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருடைய தெய்வங்களும் இந்த இஸ்ராயலுடைய அரசர்களை ஆக்கிரமிக்கிறார்கள். இவர்கள் எளிதாக அத்தெய்வங்களுக்கு தங்களை உடன்பட்டு கொள்ளுகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இறைவாக்கினர்கள் இந்த அரசர்களை எச்சரிக்கிறார்கள். அடிக்கடி இறைவாக்கினர் வழியாக இறைவாக்கு உரைக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த ஏகுவுக்கு இறைவார்த்தை உரைக்கப்படுவதை பார்க்க வேண்டும். நீ தூசிக்கு நிகரானவன். அரசன் என்பவன் அவனிடத்தில் அந்த அரசன் என்ற பெயர்தான் இருக்கிறது ஒழிய ஆட்சி செய்கிறவர் என்றால் யார் ஆட்சி செய்வது? யாவேதான்.
இறைவன்.
எனவே நீ தூசிக்குத்தான் சமமானவன். மணலுக்கு அந்த காலத்தில் வழக்கமாக எகிப்திய பேரரசு என்பது மிகப்பெரிய பேரரசு. அந்த எகிப்திய பார்வோனுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிற மற்ற சிற்றரசுகள் எல்லாருமே எகிப்திய அரசனுக்கு அல்லது எகிப்திய பார்வோனுக்கு கடிதம் எழுதுவதென்றால் தூசிக்கு சமமான நான் என்று தான் எழுதுவார்கள். அதே பார்வையில்தான் இங்கே தூசிக்கு சமமானவன். அப்போ அரசன் என்கிறவன் வந்து ம தூசிக்கு சமானவன். தூசி என்பது அதில் ஒன்றுமே இல்லை, அதுலேருந்து எதையுமே உருவாக்க முடியாது. அந்த அளவுக்கு அது காலிலே மிதிபடக்கூடியது. எனவே நானும் உன்னுடைய காலிலே மிதிபடக்கூடியவன் தான் என்பதைத்தான் அது சுட்டி காட்டுகிறது. அல்லது தூசி என்பது மண்ணிலிருந்து மனிதன் உருவாக்கப்பட்டவன். அப்போ அவன் மீண்டும் மண்ணுக்கே போகக்கூடியவன்.
மண்ணுக்கு
மண்ணுக்கு போய்விட்டால் அவனுக்கு உயிர் இல்லை என்று பொருள். அவன் மண்ணாகிவிட்டான் என்றால் என்ன பொருள்? அவனிடத்தில் உணர்வுகள் இல்லை, உயிர் இல்லை, எந்த நடமாட்டமும் இல்லை. அவன் வந்து ஒரு நடைபிணத்திற்கு ஒப்பா ஒப்பானவனாக இருக்கிறான். எனவே அரசர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் மணலுக்கு சமமானவர்கள், தூசிக்கு சமமானவர்கள் என்கின்ற போது அவர்களுடைய உயிர் நாடி என்பது யாரிடத்தில் இருக்கிறது?
யாவே.
யாவே இடத்தில் இருக்கிறது. யாவே தான் அவர்களுக்கு உயிராக, உயிர் மூச்சாக, உயிர் நாடியாக இருந்து செயல்படுகிறார் என்பதைத்தான் இந்த நீ தூசிக்கு சமமானவன் என்கிற அந்த வார்த்தையின் மூலம் நாம், ஆனால் உன்னை நான் உயர்த்தி இருக்கிறேன், மண்ணோடு மண்ணாக கிடந்த உன்னை இன்றைக்கு நான் உயர்த்தி இருக்கிறேன். எனவே என் மக்களாகிய இஸ்ராயலுக்கு தலைவனாக உன்னை ஏற்படுத்தி இருக்கிறேன். இது வந்து பாசா என்கிறவன் ஏற்கனவே யாரை கொலை செய்துவிட்டு அவன் அரசனாகிறான்? நாதாவை கொலை செய்துவிட்டு அரசனாகிறான். ஆனால் நீ நாதாவை கொலை செய்துவிட்டு அரசனானாலும் நீ அரசனாக நீடிப்பதே யாரை வைத்துதான்?
யாவே
யாவை வைத்துதான். அதில் யாவே தெளிவாக இருக்கிறார். நீ வந்த விதம் தவறான விதமாக இருந்தாலும் நீ யாருடைய தயவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாய், யாருடைய அதிகாரத்தில் நீ ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாய்?
யாவே.
யாவேயுடைய அதிகாரத்தில். எனவே நீ தூசிக்கு சமமாக இருந்தாய், நான் உன்னை உயர்த்தி இருக்கிறேன். தொடருங்கள்.
நீயோ யெரொபெயாமின் வழியில் நடந்து என் மக்களாகிய இஸ்ரவேலர் பாவம் செய்ய காரணமாயிருந்து அவர்களுடைய பாவங்களால் எனக்கு சினமூட்டினாய்.
ஆக யெரொபெயாமின் வழியில் நடத்தல் என்பதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா பேசியிருக்கிறோம். என்றால் யெரொபெயாமின் வழியில் நடத்தல் என்றாலே பிற தெய்வங்களை உள்ளே கொண்டு வருவது. யெரொபெயாம் அதற்கு ஒரு இரத்த கம்பளம் விரித்து இந்த பிற தெய்வங்களை உள்ளே அழைத்தவன். குறிப்பாக இவனே இரண்டு இடங்களில், முதலாவது பெத்தேலில் ஒரு பீடமும், அதே மாதிரி தொழுகை தொழுகை மேடு, பெத்தேலில் ஒரு தொழுகை மேடும், அதே மாதிரி தான் வடக்கு பகுதி, இஸ்ராயல் வடக்கு பகுதி வந்து தான் தானிலே ஒரு தொழுகை மேடும் கட்டி அந்த தொழுகை மேட்டிலே அவன் என்ன பண்ணான், உயர் பலிபீடத்தை அமைத்து அந்த பலிபீடத்துக்கு மேலே பொற்கன்றுக்குட்டியை வைத்து வழிபட்டான். இந்த பொற்கன்றுக்குட்டி வழிபாடு என்பது பிற இன வழிபாட்டினுடைய ஒரு அடையாளம்தான். அதற்கு இவர்கள் எலோஹிம் அல்லது எல் என்று பெயர் கொடுத்திருந்தால் கூட அந்த எலோஹிம் என்ற எல் என்பது இறுதியிலே எந்த வழிபாடாகத்தான் இருந்தது? பாகால் வழிபாடாகத்தான் இருந்தது.
பாகால் வழிபாட்டிற்கு என்ன நடத்தினார்களோ அதே போல முறைகளைத்தான் இந்த எல் அல்லது எலோகிம் என்கிற பெயரிலே நடத்தினார்கள்.
அதே
அதனால தான் இதை வந்து வழக்கமாக எப்படி சொல்வாங்கன்னா பாலிசேஷன் என்று சொல்வார்கள். பாலிசேஷன் ஆஃப் யாவே. இவர்கள் வைத்திருந்தது யாவிசம். இந்த யாவிசம் எப்படி மாறியது? பாலிசமாக மாறியது இவர்களுடைய வழிபாட்டினால. எனவே யாவேயே இவர்கள் பா பாகாலாக மாற்றிவிட்டார்கள். இதுதான் நடந்தது. இதைத்தான் இறைவாக்கினர்கள் வந்து யெரொபெயாமினுடைய குற்றங்கள் என்று சொல்லுவார்கள். எனவே இந்த போலி தெய்வ வழிபாடு, பிற தெய்வ வழிபாடு, எருசலேமுக்கு போகக்கூடாது என்று தடுத்து தென்பகுதியை முழுவதும் அடைத்து பெத்தேலிலே அந்த பொற்கன்று குட்டி வழிபாடை தூண்டியது. அதை வந்து பாகால் வழிபாடாக மாற்றியது வந்து யாவையால் மறக்க முடியாத குற்றம், ஏற்க முடியாத குற்றம். அதனால தான் இதை இறைவாக்கினர்கள் எல்லாமே யாருடைய வழிமுறை என்று சொல்லுவார்கள்? யெரொபெயாமுடைய வழியில் நடத்தல்.
யெரொபெயாம்
அதனால் யார் யார் பிறதெய்வ வழிபாட்டை பிறகு யெரொபெயாமுக்கு பிறகு செய்தாலும், அது வடநாடாக இருந்தாலும் சரி தென்னாடாக இருந்தாலும் சரி, யெரொபெயாமின் வழியில் நடத்தல் என்ற பெயரையே அதற்கு கொடுத்து விட்டார்கள்.
யெரொபெயாம் பேர்
ம் தொடருங்கள். அந்த யெரொபெயாமுடைய வழியில் சென்று என் மக்களாகிய இஸ்ரவேலர் பாவம் செய்ய காரணமாயிருந்தது. பாருங்க, அரசனே மக்கள் பாவம் செய்வதற்கு தூண்டுகோலாக இருக்கிறார்.
தூண்டுகோலாக
அரசன் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், அல்லது நல்வழியிலே அழைத்து செல்ல வேண்டும். அவன் அழைத்து செல்கின்ற பாதை நல்ல பாதையாக இருக்கணும். நீரோடை கரையில் நடப்பட்ட ஒரு மரத்திற்கு ஒப்பா ஒப்பான நிலையில் இருக்க வேண்டும்.
மரம் போல
நேர்மையாளர்களாக மக்கள் இருக்க வேண்டும். அரசனும் நேர்மையாளராக இருக்கணும். அரசனிடத்திலும் நீதி இருக்க வேண்டும். அப்போ தான் மக்களிடத்திலும் நீதி செழிக்கும், நேர்மை கொழிக்கும். ஆனால் இந்த வடநாட்டு அரசர்களுடைய நிலை அப்படி அல்ல. குறிப்பாக இந்த பாசா பாசாவை பொறுத்த மட்டில் இவனுடைய குலம்தான் வேறு. இசா இசாக்கார் குலம், எப்ராயிம் குலம் அல்ல. யெரொபெயாம் என்கிறவனும் நாதாவும் எப்ராயிம் குலத்தை இனத்து குலத்தைச் சேர்ந்தவர்கள்.
குலம்
இவன் இசாக்கார் குலத்து குலத்தைச் சேர்ந்தவன். இசாக்கார் என்பது கலிலேயா கடலினுடைய தென்பகுதி, அதாவது கலிலேயா கடலினுடைய அடிப்பகுதி, அடிப்பகுதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. எனவே இசாக்கார் குலத்தைச் சேர்ந்தவன். இந்த பாசா வந்து குலம் வேறுபட்டாலும் அவருடைய செயல்பாடுகள் ஒன்றாகத்தான் இருக்கிறது. யெரொபெயாம் என்ன செய்தானோ அதே செயலைத்தான் இந்த பாசாவும் செய்கிறான்.
அதையே
அதனால் இவன் ஒருவேளை இவனுக்கு அதிகாரம் மட்டும்தான் மாறி இருக்கிறதே ஒழிய ஒரு குலத்திலிருந்து இன்னொரு குலத்திற்கு அதிகாரம் மாற்றப்பட்டு இருக்கிறது. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான்.
மட்டைகள் என்று
ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். எனவே இந்த மட்டைகளில் வேறுபாடு இல்லை.
ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் தான் ஊறிக்கொண்டு இருக்கிறார். மட்டைகளில் தான் வேறுபாடு, குட்டைகளில் குட்டையில் வேறுபாடு இல்லை. ஒரே குட்டையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே ரெண்டு பேரும் ஒரே விதமான தவறுகளை செய்கின்ற ஒரு நிலையில்தான் அவருடைய பாவங்களால் எனக்கு சினமூட்டினீர். அதாவது பாசா வந்து யாருக்கு சினமூட்டுகிறானாம்?
யாவே கடவுள்
மக்களுடைய பாவத்திற்கு இவன் தூண்டுகோலாக இருப்பதனாலும் யெரொபெயாமினுடைய வழிமுறையில் நடந்ததாலும் யாவேக்கு சினம் மூட்டுகிறான். இப்போ யாவேக்கு சினமூட்டுகிறார் என்றால் கடவுள் கோபப்படுகிறவரா?
இல்லை,
இதை வந்து இது வந்து கடவுளை ஒரு மனித உருவில் பார்ப்பது. இது வந்து அநீதிக்கும் அக்கிரமத்துக்கும் வழி கொடுக்கிறது. அப்போ அநீதியும் அக்கிரமும் வருகிறது என்றால் முதல் முதல் அதை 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 பற்றி அக்கறை கொள்ள வேண்டியவர் யார்? யாவே.
யாவே
அந்த அக்கிரமம் அல்லது அநீதி ரெண்டுமே நடக்கக்கூடாது. நடக்காமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? யாவைக்கு இருக்கிறது.
யாவே.
அதைத்தான் நாம் சினம் என்று சொல்லுகிறோம். அறச்சினம் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு தீமைகள் நடக்கக்கூடாது. தீமைக்கு எதிரானவர் கடவுள். அப்போ தீமை எங்கெங்கெல்லாம் தீமைகள் நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அநீதிகள் நடக்கிறதோ, அந்த அநீதிகளை அழிப்பது தான் சினம். அக்கிரமங்களை அழிப்பு அழிப்பது தான் சினம். எனவே சினம் என்பது இங்கே மனித வார்த்தைகளால் சொல்லப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான்.
வார்த்தை வேண்டுமென்றால் மனித வார்த்தைகளாக இருக்கலாம்
நம்ம சினம் கொள்வது வந்து வழக்கமாக கோபப்படுவது, சினம் கொள்வது, இது வந்து ஒரு தவறான ஒரு பார்வையில் நாம் பார்த்திருக்கிறோம். எரிச்சல் படுவது, கோபப்படுவது என்பது வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கம் அல்ல என்கிற பார்வையில் நாம் பார்த்திருக்கிறோம்.
என்பது
ஆனால் இங்கே இறைவன் சினம் கொள்கிறார் என்றால் இறைவன் வந்து ஏதோ அவரும் பாவம் செய்கிறார், அவரும் தவறு செய்கிறார் என்ற பொருளில் நாம் கொள்ளக்கூடாது. இங்கே சினம் கொள்கிறார் என்றால் அநீதிகள் நடக்கக்கூடாது என்பதிலே மிகவும் அக்கறையாக இருக்கிறார் என்ற பொருள். யாவை பொறுத்தமட்டில், இறைவனை பொறுத்தமட்டில் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் பாசா என்ன நினைக்கிறான்? அநீதியிலே அவன் மூழ்கி கொண்டிருக்கிறான், அக்கிரமத்திலே தவழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்போ இதை பார்க்கின்ற போது எல்லாருக்குமே நெஞ்சு பொறுக்காது. நெஞ்சு பொறுக்குதில்லை, இந்த நெறிகெட்ட மனிதரை நினைக்கையிலே என்பது போல அந்த நெஞ்சு பொறுப்பதில்லை. அந்த மனிதர்களுடைய நெஞ்சு பொறுக்காததைத்தான், அவர்கள் பதைபதைப்பதைத்தான், இப்படி அநியாயம் அக்கிரமங்களும் நாட்டில் நடக்கிறது என்று மனிதன் அப்படியே உக்கிரமான நிலைக்கு போவதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம்? இறைவனுடைய சினம் என்று சொல்கிறோம்.
சினம் என்று சொல்கிறோம்.
அடிப்படையில் இது யாரு கோபப்படுவது?
யார் வந்து இது இப்படி ஒரு அநியாயம் நடக்குது என்று வெடிப்பது யாரு?
யாவே.
மனிதன்.
மனிதன்.
மனிதன் வெடிக்கிறான். ஒரு சமூகத்தில், ஒரு நாட்டில் அக்கிரமங்கள் அநீ அநீதிகள் நடக்கின்ற போது அதை பார்த்து அப்படியே கொக்கரிக்கிறவன் மனிதன். அப்போ மனிதன் கொக்கரிக்கிறான் என்றால் அதை எதற்காக கொக்கரிக்கிறான்? இது வந்து நல்ல நிலைகள் அல்ல, நல்ல செயல்கள் அல்ல. நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்பது மனிதனுடைய உணர்வு. அந்த உணர்வு தான் இறைவனுடைய கோபம். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். இறைவனுடைய சீற்றம் அல்லது இறைவனுடைய சினம் என்பது இங்கே மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற அந்த கொந்தளிப்பு, அல்லது இறைவாக்கினுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற அந்த கொந்தளிப்பு. ஆமோஸ் ஆமோஸ் வந்து அப்படியே எரிதழல் போல அப்படியே குமுறுவார். அநீதிகள் அக்கிரமங்கள் நடக்கிற போது அவரால் தாங்கவே முடியாது. அப்போ ஆமோஸ் கொக்கரிக்கிறார் என்றால் என்ன பொருள்? யாவேயும் கொக்கரிக்கிறார் என்ற பொருள். யாவேயும் அந்த எரிதழல் போல நிற்கிறார்னு பொருள். யாவேயால் அநீதிகள் வந்து அனுமதிக்க முடியாது. ஒரு காலத்திலும் இறைவனால் அநீதிகளை அனுமதிக்க முடியாது. அப்படி இறைவனால் அனுமதிக்க முடியாத ஒன்றை நினைக்கின்ற போது அது நிச்சயமாக ஒரு கோப உணர்வை, ஒரு ஆத்திரத்தை அல்லது சினத்தை உருவாக்கக்கூடியது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. ஆனால் யாவே என்ன சொல்றாரு இறைவாக்கு வழியாக? நான் தான் நேபாற்றினுடைய மகனாகிய யெரொபெயாமினுடைய சந்ததியை அழித்தேன், அவர்களிடமிருந்த அரசாட்சியை பறித்து பாசாவினுடைய சந்ததிக்கு கொடுத்தேன். இப்போ ஆட்சி மாற்றம் என்பது அல்லது அரசு மாற்றம் என்பது, ஒரு அரசன் வந்து அடக்கம் செய்யப்படுகிறான் என்றால் அவன் வந்து நல்ல அரசாட்சி அமைத்தவன், அல்லது அவனிடத்திலே அநியாயங்கள் அதிகமில்லை, அக்கிரமங்கள் அதிகமில்லை, ஓரளவுக்கு அவன் இயல்பாக வாழ்ந்து இயல்பாகவே இறக்கிறான் என்று பொருள்.